Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
T T F குட்டி டிடிஎஃப் இருக்காங்களா, அதே மாதிரி இர்ஃபான் யூஸ் இருக்காரு. அப்பா kuttyirfan kuttyirfan channel three million வந்தது. கேக் வாங்கலான்னு ஒரு நைன் பிஎம் போகிறோம். எனக்கு kuttyirfanுக்கு சூர்யா பெரிய ஆக்சிடென்ட். இன்னொரு ஃபைவ் ஹவர்ஸில் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலாம், கால் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரிஜினலாகவே உங்கள் மாமா பொண்ணு லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க.
எப்படி மேரேஜ் ஆகும், இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா?
நீங்க வாங்கினதுலேயே ரொம்ப ஹையஸ்டா சந்தோஷப்பட்ட மாதிரினா எவ்வளோ?
ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ. பார்க்குறவங்க எப்படி நினைப்பாங்கன்னா, நல்லா சமைக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா ஊரை சுற்றுறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால்
ஆயா மாதிரி இருக்க, பாட்டி மாதிரி இருக்க, ஸ்கூல் போற சத்துணவு ஆயாவெல்லாம் எதுக்கு நீங்க கூட்டு வந்து நடிக்க வைக்கிறீங்க?
இவனை பார்த்தீங்கன்னா போய் பரமா படிடா படிடான்னு கமெண்ட் நிறைய வந்துட்டு இருக்கும்.
இவங்க வந்து ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்குலாம் போகாம யார் கூடயெல்லாம் போய் சுத்திக்கிட்டு அது கொஞ்சம் ஒரு மாதிரி பேடா இருந்துச்சு.
ஸ்பைசி பிக் பைட்ல இருந்து ஒரு பிக் கிரவுட் இங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம்.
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 எஸ், ஸோ kuttyirfan, spicy Santho, Divya Bharathi and Swathi வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இங்க வந்ததுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து cooking vlogs அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்கும் இந்த கோவிட் டைம்ல வந்து சின்ன சின்னதா பார்க்க ஆரம்பிச்சு அது வந்து ரொம்ப அடிக்ஷனாவே மாறிடுச்சு. இதுல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது என்னன்னா இந்த குட்டி தான். kuttyirfanனு சொல்லிட்டு four point three three two million கிட்ட வச்சிருக்கீங்களா subscribers. So four point three two million subscribers அப்படிங்கிறது இந்த வயசுல ரொம்ப பெரிய விஷயம் தான். உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செவன்த்து.
என்ன ஏஜ்?
பன்னெண்டு.
இந்த டீமா பார்க்கும்பொழுது ஸ்பைசி பிக் பைட்ஸ்ல பார்க்குறோம். அது இல்லாம என்னென்ன சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
spicy big bites, kuttyirfan, எனக்கு ரொம்ப பசிக்குது, love you
என் எனக்கு ரொம்ப பசிக்குது.
Love you Teddy official.
Teddy.
So இதெல்லாம் ஆரம்பிச்சது யாரு?
ஸ்பைசி.
நான்
Spicy தான்.
ஸ்பைசியா ஆரம்பிச்சிங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இது இந்த டீமை உருவாக்குனது, இது ஓவரால் அந்த ஸ்டார்டிங் பீரியட் பத்தி சொல்லுங்க.
ப்ளஸ் ஒன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்பல் போடாமல் தான் ஸ்கூல் போயினேன். கொஞ்சம் வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். டென்த்து வரைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அம்மா பேக் ஒன்று கொடுத்தாங்க, ரெட் கலர் இருக்கும், ஃபுல்லாக கீஞ்சிருக்கும். நான் ஸ்டாப்பில் பின் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அது ஃபுல்லாக பின் பண்ணி பின் பண்ணி தான் ஸ்கூல் போகிறது. கொஞ்சம் அப்படியே வீட்டில் வந்து கையில் வந்து பூத்தோட்டெலாம் வச்சாங்க, கனகாமரம் மல்லிப்பூலாம். அதை பிரிச்சாந்து அது கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிட்டு ஊருக்குள்ளே அதை அப்படியே சேவ் பண்ணி சேவ் பண்ணி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து யூடியூப் சேனல் வச்சுருந்தார். அவரை பார்த்து எனக்கு அவர் வீடியோ ஷூட் பண்ணுவார். அதை பார்த்து பார்த்து அப்படியே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. இந்த பூ விற்கிறது, அந்த அமௌண்ட்டை வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அப்படி தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் யூஜி நான் முடிச்சிட்டேன் லோக்கல்லே. பிஜி வந்து சென்னையில் தான் நான் வந்து படித்தேன். அங்கே படிக்கும்போது காலேஜ் படிக்கிறது ஒரு ரிலேட்டிவ் வீட்டை வந்து நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அவங்க சொல்ல வேணும் வேணும்னா அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன். அவங்க என்னாச்சு, ஒரு ஒன் மந்த் டூ மந்த் நல்லா பேசினாங்க. அப்புறம் என்னாச்சு, சைடில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் காதலும் கேட்டுட்டேன். அப்படி நான் என்ன பண்ணேன், அந்த ஏரியாவில் வந்து இப்போ மேடவாக்கம் தெரியுமா உங்களுக்கு? மேடவாக்கம் பெரும்பாக்கம் சென்டரில் புதுநகர், அங்கே வந்து ஒரு சிக்கன் ஷாப் இருக்கும். எல்லா வெரைட்டி வந்து சிக்ஸ்டி ஃபைவ், சீ ஃபுட்ஸு எல்லாமே இருக்கும் அங்கே. அதாவது வெரைட்டி நிறைய இருக்கும். அங்கே வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். சரி, அங்கேயே போய்ட்டு ஒரு பார்ட் டைம் ஜாபாக நான் ஜாயின் பண்ணிட்டேன். அங்கே ஹோல்சேலாக மீட் எடுத்துப்பாங்க, கட் பண்ணுறதுலேருந்து அந்த எறா வந்து உரிக்கிறது எல்லாமே கற்றுக்கினேன். அங்கே ஒர்க் பண்ணுறது அப்படியே காலேஜ் தான் போயிட்டு இருந்தது. நான் வீட்டுக்கே போயிட்டேன். டெய்லியும் அங்கே ஷூட் எடுக்கிறது சாட்டர்டே சண்டே காலேஜ் வந்து போயிட்டு அப்புறம் சாட்டர்டே சண்டே ஷூட் எடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. போக போக ஓகே நம்ம ஒரு சேனல் தான் இதை ஃபுல் டைம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ல, ஓகே நிறைய சேனல் நம்ம ஆட் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு kuttyirfan channel start பண்ணோம்.
ஸ்டார்ட் பண்ண வருஷம் என்னவா இருக்கும்?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன்.
உங்க பேரே kuttyirfan தான்.
ராஜ்குமார்.
எப்படி இந்த ராஜகுமார் kuttyirfanஆ மாறுச்சு?
இப்போ டிடிஎஃப் குட்டி டிடிஎஃப் இருக்காங்களா, அதேமாதிரி irfan's views இருக்காரு, அப்பா குட்டி இர்ஃபான் ஓடி
ஆ ஸோ irfan's வியூக்கு வந்து I think four point seven five million கிட்ட இருக்கு. உங்களுக்கு வந்து four point three two. So kuttyirfan start பண்ணி இர்ஃபான் கிட்ட வரைக்கும் நியரஸ்டா வந்துட்டீங்க. இது உங்களுக்கு இர்ஃபான் தான் உங்களோட அந்த ரோல் மாடலா, இன்ஸ்பிரேஷனா? ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னே எடுத்தோன்னே என்ன மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்க?
cookingகே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ குட்டி பையன் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த cookingலேயே ஃபன்னாக ஃபன் ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே குக் பண்ணுற மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த ஃபன்னு நாங்கள் பண்ண முடியாதுலாம் பெரிய பையன், சரி இவனை வச்சு பண்ணலான்னு அந்த வீடியோஸ் வந்து ஃபன்னாக அப்படியே கொண்டு போயிட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வேணும்ல, கேமரா வேணும், எடிட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
எம்ஐ டென் நைன் ஃபோனு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஒன் ஒன் இயர்க்கு அப்புறம் ஐஃபோனே வந்து எடுத்துட்டோம். ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் எடுத்து அப்புறம் எடுத்து போயிட்டு இருக்கு. இப்போ ஐஃபோன் தான்.
ஸோ இப்போ இந்த kuttyirfan channel ஆரம்பிக்கும் போது இவருக்கு வயசு இப்போ ரொம்ப சின்ன பையனாக தான் இருந்திருப்பார்ல. ஸோ டெய்லிக்கும் எவ்வளோ வீடியோஸ்? ஏன்னா அவரும் டயர்ட் ஆகிடக்கூடாது, ஸ்கூலுக்கும் அப்போ போகணும். நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணி வீடியோஸ் எடுத்தீங்க?
மண்டே டு ஃப்ரைடே வந்து ஸ்கூல் போயிடுவோம். சாட்டர்டே சண்டே மட்டும் வீடியோஸ் எடுப்போம், அவ்வளோதான். மார்னிங்கே எடுத்துருவோம். நான் ஒரு செவன் செவன் ஏஎம்லாம் போயிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா டைம் ஆகாமல் வெயில் அதிகமாகிட்டோம்ல. செவன் ஏஎம் போயிடுவோம், ஒரு ஃபோர் பிஎம்லாம் முடிச்சிருவோம்.
எவ்வளோ வீடியோஸ் எடுப்பீங்க?
ஸ்டார்டிங்கே ஒரு சிக்ஸ் செவன் வீடியோஸ்லாம் எடுத்தோம்.
இந்த பெண்கள் எங்க இருந்து வந்தாங்க, எப்படி இவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க இந்த டீம்ல?
இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம love you டெடியும் ஒரு சேனல் வச்சுருந்தோம் ஃபஸ்ட்டு. நான் தான் டெடி போட்டிருந்தேன், தம்பி தான் ஷூட் இருந்தார். செஞ்சி கோட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டுருக்கோம், இவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. அவங்க கை பிடிச்சி அப்படியே ரவுண்ட் பண்ணி வீடியோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் அவங்க இன்ட்ரோ ஆனாங்க. சரி வாங்க வீடியோ நல்லா இருக்குன்னு ஒரு நாள் சேரீலாம் வேர் பண்ணிவிட்டு அழகாக போய் எடுத்தோம். இன்னும் நல்லா ரீச் ஆச்சு. சரி நம்ம டீமில் வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டோம். ஆனால் அவங்க வீட்டில் நினச்சி இந்த வீடியோ பார்த்தோன்னே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு குட்டி ஃபோனுக்கு சூர்யாக்கு பெரிய ஆக்சிடென்ட்.
ஷூட்டுக்கு போகும்போதா
குட்டி ஃபோன் சேனல் த்ரீ மில்லியன் வந்தது. அது கேக்லாம் ஆர்டர் கொடுத்துட்டோம். கேக் வாங்கலான்னு ஒரு நைன் பிஎம் போகிறோம், ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட். எனக்கு வந்து இப்போ ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. இப்போ ஆங்கிள்லாம் இந்த மூட்டு வந்து ஃபுல் டேமேஜ். இப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா மசில் டேமேஜ், என் தம்பிக்குமே மசில் டேமேஜ்.
எப்படி நடந்துச்சு அந்த ஆக்சிடென்ட்?
அது ஒன் டே ரோடு பார்த்தீங்கன்னா ஒன் டே ரோடு. அந்த நைட் டைமும் அவங்க ஸ்ட்ரீட் ஃபுட்ஸும் ஒழுங்காக வந்து பராமரிக்கலை. போயிட்டு இருக்கோம், டிராக்டர் இப்போ தான் ஃப்ரண்ட்டில் லைட் போட்டுட்டாங்க, பேக் சைடு பெரிய டயர் வந்து லைட் போடலை. நாங்கள் என்ன நினச்சிட்டோம், நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஃப்ரண்ட்டு மட்டும் லைட் போட்டுருந்தா டூ வீலர் மட்டும் வருதுன்னு நினச்சிட்டு அப்படியே போகிறோம். இந்த கலப்பை இருந்து வெட்டிச்சு எனக்கு, இந்த ஃபுல்லாக மசில் ஃபுல்லாக போயிடுச்சு. இன்னொரு ஃபைவ் ஹவர்ஸில் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலாம், கால் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபியூச்சரில் வந்து ஆங்கிள் ஃபியூஷன் வந்து ஆப்ரேஷன் பண்ண பண்ணுறோம்னு நினைக்கிறேன், பண்ணி ஆகணும். நான் நான் வந்து ஸ்டான்லி அட்மிட் ஆகிட்டேன். குட்டி ஃபோனும் சூர்யா பார்த்து நான் ஜிப்மரில், அவங்க ரெண்டு பேரும் அங்கே, நான் ஸ்டான்லியில். ரொம்ப கஷ்டங்களாம்.
எவ்வளோ நாள் ஆச்சு அந்த ரெக்கவரி பீரியட்? அதுக்கப்புறம் எப்படி நடக்க ஆரம்பிச்சிங்க எல்லாரும்?
ஹாஸ்பிட்டலில் ஒரு டூ மந்த் அங்கே இருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் இருந்தோம். எயிட் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. அது வீட்லேயே தான். நான் நார்மலாக வந்து நடக்க முடியாது என்னால், கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
எப்படி இருக்கு இவரெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது? நீங்க சொல்லுங்க திவ்யா. எவ்வளோ, ஏன்னா நடக்கவும் கஷ்டம், பட் அதுலயும் உங்களெல்லாம் சேர்த்து ஷூட்டும் பண்ணிட்டு.
ஏன்னா ஒரு சின்ன வயசு தான், ஆனால் இவ்வளோ அச்சீவ் பண்றாரு. அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஸ்ட் கூட எடுக்க மாட்டார் மேம். ஆக்சுவலாக கண்டினியூஸாக ஷூட் போயிட்டே இருக்கும்.
ம்
இவ்வளோ கால், நம்ம சும்மா ஒரு தலைவலி அப்படின்னாவே நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் இவர் இவ்வளோ கால் பெயினில் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டார். நம்ம ஷூட் பண்ணணும் ஷூட் பண்ணணும் ஷூட் பண்ணணும் அந்த மைண்ட்லேயே தான் இருப்பார். இன்னைக்கு இவ்வளோ முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு கோல் ஃபர்ஸ்டே செட் பண்ணிடுவார். செட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அது மூவ் ஆன் பண்ணிட்டே இருப்பார் அவர். அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஸ்பைசி ப்ரோ கிட்ட.
இதுக்கப்புறம் நீங்க சேனல் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாரும் வீட்ல ஓகே சொன்னாங்களா? ஏன்னா அந்த ஒரு
அது கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஆச்சு. இப்போ இவங்க வீட்டில் கொஞ்சம் பயந்துட்டாங்க, சின்ன பையன் வேறு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல்ல. அப்புறம் கொஞ்சம் பேசி பொறுமையாக அப்படியே கொண்டு வர கொண்டு வந்துட்டோம் சேனலுக்குள்ளே.
ஸோ சுவாதி, நீங்க உங்க அந்த செஞ்சில பிடிச்ச பொண்ணா நீங்க? ஆ, உங்களுக்கு வீட்டில் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னா உங்க ரெண்டு பேர்ட்டுமே அதான் கேட்குறேன். ஏன்னா ஒரு யூடியூப் சேனல், ஸோ சேலரி கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, சேஃப்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ ஒரு சந்தோ அப்படின்னு ஒரு பையனை நம்பி நீங்கள் போயிட்டு வாங்க, பத்திரமா பண்ணிட்டு வாங்கன்றாங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக ஒரு பெரிய நம்பிக்கை வேணும். ஸோ எப்படி அதெல்லாம் வாங்குனீங்க வீட்டில்?
ஃபஸ்ட்டு வேணான்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது பண்ணுவாங்க பாப்பா அப்படின்னு. அப்புறம் அக்காலாம் வந்து வீட்டில் பேசினாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ரிலேட்டிவ் சைட்லேருந்து நிறைய இதுவெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, வேணாம் இதெல்லாம் செட் ஆகாது, படித்து வேலைக்கு போகிறத பாரு,
ரிலேட்டிவ் சைட்லனா என்ன சொல்றாங்க?
எப்படி மேரேஜ் ஆகும், இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு. சரி ஓகே, எல்லாமே காமன் தானே, படிக்கிறது எல் இது சைடில் தானே இருக்குது, படிப்பில் என்ன வரப்போகுது.
ஏன் மேரேஜ் ஆகும்னு கேட்டாங்கன்னா, நான் spicy_big_bites வந்து மாமா மாமா பொண்ணு கேரக்டர் போட்டோம்.
கண்டென்ட் அந்த கண்டென்ட் மட்டும்தான்.
அதனால நிறைய பேர் நினச்சிட்டாங்க ஒரிஜினலாகவே உங்கள் மாமா பொண்ணு லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நான் அண்ணன், அவன் தங்கச்சி, அப்படி தான் வீடியோக்காக அப்படி பண்ணுறோம்.
அந்த கேரக்டர்னால தான் என்ன நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, எது மாமாவா, மேரேஜ் பண்ண போறியா இல்லை லவ் பண்ணுறியா அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டிலலாம் சொன்னாங்க, இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து சொன்னோம், இவர் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மாற்றிட்டாங்க, கண்டென்ட் மாற்றிட்டோம்.
ஸோ இந்த கமெண்ட் செக்ஷன் கண்டிப்பாக வந்து சம்டைம்ஸ் ஹர்ட்டாகவும் இருந்திருக்கும்ல.
ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும். இப்போ குட்டி ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போடுவோம், நார்மல் cooking வீடியோ தான், அதுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும், நிறைய வரும்.
cooking வீடியோக்கு என்ன பேட் கமெண்ட்?
கொஞ்சம் ஃபுல்லாகவே வந்து பீப் போட்டு தான் வருமே எல்லாமே. எதில் இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, போயிட்டு இவனை பார்த்தீங்கன்னா போய் படிடா, எந்த பரமா படிடா படிடான்னு கமெண்ட் நிறைய வந்துட்டு இருக்கும். நாங்கள் சொல்லுவோம், அவங்களுக்கு தெரியாதுல்ல, பார்க்குறவங்களுக்கு வந்து அவன் ஸ்கூல் போகாமல் வீடியோ எடுக்கிறான் அப்படின்னா தெரியும் எங்களுக்கு தெரியும். ஆனால் மண்டே டு ஃப்ரைடே வந்து ஸ்கூல் போயிட்டோம், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் ஷூட்டு வர்றது.
க்ரூவா பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தான் இல்ல? எப்படி நீங்க டைம் மேனேஜ் பண்றீங்க? எப்படி இவங்களெல்லாம் பிடிச்சி இழுக்கிறீங்க சொல்லுங்க.
நம்ம ஒருத்தர் கீழே வந்து ஈஸியாக வேலை செஞ்சிடலாம், அந்த மேலே ஹெட்டு மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வந்து ஷூட்டு வந்து ஒரு எட்டு எட்டு மணி சொன்னால் பாரதி வந்து வந்துடுவாங்க, இல்லை ஒரு ஒம்பது மணிக்கு வந்துடுவாங்க, சுவாதி முன்னாடி வந்துடுவாங்க. அதுக்கே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வேஸ்ட்டாக போயிடும். நான் பிளான் பண்ணாமல் வீடியோஸ் எடுக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு வந்து செவன் வீடியோஸ் பிளான் பண்ணுறேன்னா கொஞ்சம் டைம் மிஸ் ஆகுறதுனால ஃபைவ் டேஸ் முடிச்சிடும். அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்ல, அதனால் வந்து அதான் டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முடியாது, மேனேஜ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்.
இப்போ ப்ரொமோஷன்ஸுமே நீங்க பண்றீங்கல்ல?
ஸ்டார்டிங் வந்து ப்ரொமோஷன் நான் பண்ணிட்டு இருந்தேன். சேனலில் புதுசாக ஸ்பைசி பிக் பேட் ஸ்டார்ட் பண்ணல, அப்போ பண்ணிட்டு இருந்தேன், அமௌண்ட் இல்லைன்னு. அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் என்ன பிளான் பண்ணோம், ப்ரொமோஷன் எதுவும் பண்ண வேணாம், நம்ம கண்டென்ட் மட்டும் கொடுத்து ரீச் ஆகிடலாம், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் வந்தால் பண்ணலாம். அதுவும் எப்படின்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா கேமிங் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்குமே வந்து சஜஷன் பண்ணாங்க, ஒன் லேக் தரோம் நீங்கள் பண்ணுங்கன்னு.
ராஜா கேமிங்னா என்ன?
அமௌண்ட்டு பெட் பண்ணி கேம் விளையாடி அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா வரமே தான். நிறைய பேர் எங்கள் விழுப்புரம் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸே பண்ணுற பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் பண்ண மாட்டோம், ப்ரொமோஷனே பண்ண வேணாம், ஒன்லி நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ரீச் ஆகிடலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ உங்க வீட்ல எப்படி சப்போர்ட்டா ஃபுல்லா
ஃபர்ஸ்ட் வந்து அம்மா கொஞ்சம் பயந்தாங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் டே ஷூட் வரும்போது கொஞ்சம் பயந்தாங்க. அதுக்கப்புறம் வரும்போது அவங்க தைரியம் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஆக்டிங்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. என் அம்மா, அப்பா, என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா வந்து ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து நீ படிச்சுட்டு நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஆனா வந்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்றதுக்காக நம்ம நம்மளோட ட்ரீமை விட முடியாது. ஏன்னா அவங்க யாருமே வந்து நமக்காக நிக்க மாட்டாங்க. நம்மளோட ட்ரீம் ட்ரீம் தான் நம்மளுக்காக நிற்கும். அதனால அதை நோக்கி அப்படியே நான் மூவ் ஆன்.
தாட் இருக்குல்ல? உங்க வீட்ல எல்லாம் கூட கேட்டிருப்பாங்க, பா இவ்வளோ பெரிய யூடியூப் சேனலா, இவ்வளோ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், கண்டிப்பா கோடியில வந்து நீங்களா வந்து சேலரி வாங்குவீங்களேன்னு சொல்லி. ஸோ எங்களுக்கு லைட்டா ரிவீல் பண்ணலாமா அதை பத்தி? அதுக்கான ஒரு பதில் கொடுக்கலாமா?
வியூஸ் பொறுத்து தான் அது. மில்லியன் வியூஸ் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மில்லியனுக்கு வந்து ஃபைவ் டாலர்ஸ் கிட்ட வரும்.
ஸோ உங்களுக்கு இருக்கிறதுலே ஒரு ஹையஸ்ட் அமௌண்ட் எங்களுக்கு வந்திருக்க ஒரு வீடியோக்கு நாங்கள் ரொம்ப ஹாப்பியானோம். ஃபர்ஸ்ட் இனிஷியலினா எவ்வளோ?
ஆனால் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போயிருந்தது. மா சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகலை, அது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எங்கள் ஊர்லேயே வந்து கலாய்ச்சாங்க என்ன வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது. எப்படின்னா இங்கே கேங் உட்காந்துருக்காங்க, நான் போகிறேன் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறேன், டேய் வாடா ஸ்பைஸ் வாடா சந்தோஷ், அப்போ வந்து ஸ்பைசி கூப்பிடல, வாடா சந்தோஷ் இவங்க சே ஃபோனை வாங்கி லைக் பண்ணுறா சப்ஸ்கிரைப் பண்ணுறான்னு அப்படியே கலாய்ச்சாங்க. நானும் அவங்க கூட நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு நான் மூவ் ஆகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு ஸ்பைசி வீடியோஸ் போடலையாடா, நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ண போறீங்க இப்போ கேட்குறாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மானிட்டைசேஷன் ஆகி வந்த அமௌண்ட் எவ்வளோ?
எயிட் தௌசண்ட் சம்திங் வந்து.
நீங்க வாங்கினதுலேயே ரொம்ப ஹையஸ்டா சந்தோஷப்பட்ட மாதிரினா எவ்வளோ?
ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ எல் வந்தது.
இப்போ நீங்க எல்லாருமே டீமா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஹாப்பியா வந்து யூடியூப்ல இருந்து வருமானம் வருது. இதை தாண்டி நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோன்ற கொஸ்டின் மார்க் எப்பயுமே இருக்கும்ல. ஏன்னா இது கன்சிஸ்டன்டான ஒரு ப்ரொஃபஷன் இல்லாதனால கேள்விகள் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ஒரு ஹோப் வச்சிருக்கீங்க உங்களுக்குள்ள?
பிஸ்னஸ் ஒன்று பண்ண போகிறோம், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் மாரி பண்ணலான்னு இருக்கோம்.
எல்லாரும் சேர்ந்து the show must go on அப்படிங்கிற மாதிரி சேனல் மஸ்ட் கோ ஆன்ட்டு சேனலை நிறுத்தவே மாட்டீங்க, போயிட்டே இருக்கணும்னு தான் முடிவு பண்ணீங்க.
ஆமாம், நல்ல வேளை நான் யூடியூப் சேனல் வச்சிருந்ததுனால தான் இப்போது ஹாஸ் பெட் ரெஸ்ட் இருக்கும்போது அதான் ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. இப்போ தம்பிக்கே வந்துன்னா அவன் பெட் ரெஸ்ட் இருக்கும்போதும் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போதும் அமௌண்ட் அனுப்பி போட்டேன்.
ரொம்ப உ- உழைச்சு கஷ்டப்பட்டு ஒரு ஏழ்மையான வாழ்க்கையில இருந்து முன்னாடி வரணும்னு போராடுற ஒரு பசங்க தான் இல்லை நீங்க எல்லாருமே.
பார்க்குறவங்க எப்படி நினைப்பாங்கன்னா, நல்லா சமைக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா ஊரை சுற்றுறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் என் கூட வந்து ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும்.
ஆனா இப்போ நம்ம பப்ளிக்கா வரும்பொழுதே நம்ம ஃபேஸை காட்ட ஆரம்பிச்சிட்டனாலே பாடியை ஷேம் பண்ணி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களால அது மட்டும் தான் பண்ண முடியும். ஆனா நம்மள மாதிரி வந்து ஆக்ட் பண்ண முடியாது. அதுக்கான ட்ரை அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அதை நம்ம கேட்டுட்டா நம்ம டவுன் ஆயிடுவோம். அதை நம்ம காதுல வாங்கிக்காம நம்ம நம்மளோட ட்ரீம் நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். ஒரு சிலவங்க வந்து நான் ஸ்பெக்ஸ் போடுறதுனால ஆயா மாதிரி இருக்க, பாட்டி மாதிரி இருக்க, ஸ்கூல் போற சத்துணவு ஆயாவெல்லாம் எதுக்கு நீங்க கூட்டு வந்து நடிக்க வைக்கிறீங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்க ஒரு சிலவங்க.
நான் நான் மாமா மாமா பையன் மாமா பொண்ணு கேரக்டர் பண்ணும்போது ரொம்ப கமெண்ட்லாம் வந்தது, இவன் முடிச்சிட்டான் அந்த மாதிரி.
ஒரு மாதிரி பேடாலாம் பேசுவாங்க.
சுவாதி ரொம்ப அசிங்கமாக வரும். நான் அந்த இன்ஸ்டா டிபி கூட பார்க்குறேன், அவன் க கையில் பார்த்தா ஒரு குழந்தைய வச்சிருக்கான், பெண் குழந்தைய. நான் அப்போ நினச்சி பார்த்தேன், இவனுக்கு ஒரு பொண் குழந்தை இருக்குது, ஃபியூச்சராக வீடியோ வந்து போட்டால் அப்புறம் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்கும்.
ம். இன்னொரு பேட் கமெண்ட் வந்து என்னன்னா, ஒரு மென்சஸ் பெயினுக்காக வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ பண்ணும்போது ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு தான் பண்ணோம். பண்ணும்போது வந்து ஒரு கமெண்ட் என்ன வந்துருந்துச்சுன்னா, இவங்க வந்து ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்குலாம் போகாம யார் கூடயெல்லாம் போய் சுத்திக்கிட்டு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி பேடா இருந்துச்சு. எப்படின்னா பேபி அந்த அந்த இதுல டைப் பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியல. நான் பண்ணிட்டே இருந்தேன். எப்படி வந்து நீங்க ஏன் மத்தவங்கள பத்தி நீங்க எதுக்கு இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு நான் வந்து நான் கேட்டிருந்தேன். நான் கேட்டதுக்கு ஆமா அப்படிதான் இருப்பாங்க. அப்போ ஏன் மத்தவங்கள சொல்றீங்களே, உங்க வீட்டுல உங்க பொண்ணுங்களாம் அப்படிதான் இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டுட்டேன். நான் அந்த ஒரு கமெண்ட் மட்டும், ஏன்னா வந்து மத்தவங்கள பத்தி ஜட்ஜ் பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, அவங்களுக்கு தெரியாது இல்ல இந்த மாதிரி ஆக்ட் பண்றவங்களாம் இந்த மாதிரி தப்பா ஏதா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியல. வீட்லயும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, அக்காலாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு கேட்பாங்க. ஆனா அவங்களுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே அடுத்து பேசுறவங்க பேசுவாங்க, ஆனா அதெல்லாம் எதுலயும் எதுவுமே நீ காதுல வாங்கிக்காத, நீ உன்னோட ட்ரீம் நீ அச்சீவ் பண்ணணும்னா நீ அதை நோக்கி நீ போயிட்டு தான் இருக்கணும், இதெல்லாம் நினைச்சு நீ டவுன் ஆயிடாத, ஏ- ஏன் இப்படி சொல்றாங்க, அப்ப நம்ம இதுல போலாமா வேணாமா அப்படின்ற மாதிரிலாம் நீ டவுன் ஆயிடாத, நீ போயிட்டே இரு அப்படின்னு தான் சொல்லுவேன்.
கொஞ்சம் நல்லா மோட்டிவ் பண்ணுவாங்க, வீட்ல சப்போர்ட் பண்ணுவாங்க.
எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கும் நன்றி. இந்த கமெண்ட் பண்றவங்க, இந்த நீங்க வந்து அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பல தடையெல்லாம் தாண்டி அசால்ட்டா இன்னைக்கு வந்து முன்னாடி வந்திருக்கீங்க. ஸோ இந்த ஃபோர் மில்லியன் இன்னும் வந்து ஃபார்ட்டி மில்லியன் அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு போக நானும் மனசார வாழ்த்துறேன். அண்ட் எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கும் நன்றி.
Thank you.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.